எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கழிச்சு நம்ம ஜூம் ஆன்லைன் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மீட்டிங் வந்து நம்ம ஆரம்பிச்சப்ப ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். அதனால் அந்த மீட்டிங்கில் பேசின விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை தொகுத்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன தலைப்பில் நம்ம மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும்? ஆரோக்கியமாக வாழ்வதில் உள்ள சவால்கள், அதை எதிர்கொள்வது எப்படி? இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம் தெரியுது. அதை நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்க முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒன்று தடங்கள் நம்ம அதை தடுத்துக்கிட்டே இருக்கு. அது எந்த மாதிரியான சவால்கள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், அதை நம்ம எப்படி எதிர்கொண்டு ஆரோக்கியத்தை நம்ம எப்படி அடையலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மீட்டிங். முதல்ல இதில் முக்கியமான சவாலை என்ன சொல்றாங்கன்னா, உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வர்றது ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்ட்டு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கமான சாப்பாடு அதே சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ அதுலேருந்து நம்ம ஆரோக்கியமான உணவுனா சிறுதானியங்கள், இல்லை இயற்கை உணவு, அதாவது நோ ஆயில் நோ பாயில் கான்செப்டில் இருக்க உணவு வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், இதெல்லாம் வந்து நம்ம சாப்பாட்டு கொண்டு வரப்ப நிறையா அது வழக்கமான உணவுலேருந்து மாற்றி மா மாற்றி எடுத்து வர்றப்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ண கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி காரணத்தை சொன்னாங்க. இது வந்து என்ன தப்பு பண்ணுறோன்னா, நம்ம கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரே விதமான உணவு வகைகளை சாப்பிட்டு பழகிட்டு நம்ம திடீர்னு இந்த உணவு பழக்கத்தை முழுசாக மாற்றக்கூடாது. அதுக்கு பதில் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாற்றணும். உதாரணத்துக்கு ஒரு ஏழு நாள் வழக்கமான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, அடுத்து வந்து நம்ம புதுசாக ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வந்து ஆரம்பிக்கலாம். சிறுதானியத்தில் ஒன்று, பாரம்பரிய அரிசியில் ஒன்று, அதே மாதிரி இயற்கை உணவு ஒன்று. நம்ம இந்த டிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். உதாரணத்துக்கு இயற்கை உணவு வந்து நோ ஆயில் நோ பாயில் கான்செப்டில் நம்ம யூடியூப்பில் தேடி பார்த்தாலே நிறைய விதமான உணவு வகைகள் இருக்குது. இட்லி முதற்கொண்டு பொங்கல், பிரியாணி மொ முதற்கொண்டு நிறைய உணவு வகைகளை வந்து நம்ம சமைக்காமே செய்யலாம். அதை வந்து no oil no boil concept. இந்த மெத்தடில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சில உணவு வகைகளை மட்டும் கொண்டு ஒரு சில வேளை மட்டும் இந்த ஆரோக்கியமான உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற சமயம் வழக்கமான உணவு எடுத்துக்கலாம். வழக்கமான உணவுனா உணவு ஒரு ஆரோக்கியம் இல்லாத உணவு இல்லை, அது வந்து சாதாரண வழக்கமான உணவு. இது வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் கூடுதலான உணவு, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த மெத்தடில் நம்ம கொஞ்சம் மாற்றிட்டு வரப்ப நமக்கு எது எது பிடிக்குதோ, எது நமக்கு ரொம்ப வசதியாக இருக்க, செய்யறதுக்கு வசதியாக இருக்கோ, டேஸ்ட்டு எல்லாத்துக்கும் பிடிக்குதோ, அந்த மாதிரியான உணவு வகைகளை வந்து நம்ம கொஞ்சம் குறிப்பு எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம புது புது வெரைட்டிஸ் நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறப்ப அப்புறம் ஒரு வாரத்தில் ஒரு நாலு நாள் வழக்கமான சாப்பாடு, மூணு நாள் வந்து இந்த இது க- தொடர்ந்து இல்லாமல் நம்ம மாறி மாறி மிக்சிங்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப நமக்கு அந்த உணவு வகைகளும் போர் அடிக்காமல் இருக்கும், நம்ம சத்தான உணவு எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், வழக்கமான உணவு மிஸ் பண்ணாமல் இருந்த மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம தொடர்ந்து இந்த பழக்கத்தை எடுத்து போகிறதுல ஈஸியாக இருக்கும். அடுத்து முக்கியமான சவால் என்ன சொல்றாங்கன்னா, ஆரோக்கியமான பொருட்கள் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு வசிக்கிற இடத்தை பொறுத்து. ஆஹ் இது வந்து ஒரு சிலர் லொக்கேஷன் அவுட் ஆஃப் தமிழ்நாடு லொக்கேஷன்ல இருக்க கன்சர்ன் சொன்னாங்க. அப்போ வந்து அந்த மூலிகை பொடிகள், ஆஹ் இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற பொருட்கள்லாம் வந்து நம்ம எங் எப்போ நம்ம ஊருக்கு வரோமோ அப்போ வாங்கிட்டு போயிடலாம், இல்லை யார்கிட்டயாவது சொல்லி குரியரில் அனுப்ப சொல்லலாம். அடுத்தது இந்த காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து ஆர்கானிக்காக கிடைக்கல அந்த மாதிரி சவால் சொன்னாங்க. கெமிக்கல் போட்டிருக்காங்க, உரம் போட்டிருக்காங்க, பூச்சிக்கொல்லி கெமிக்கல் பூச்சிக்கொல்லி எல்லாம் போட்டிருக்காங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்னா முடிஞ்ச அளவு விதை இல்லாத பழங்கள் காய்கறிகளை தவிர்த்துட்டு விதையுள்ள பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கலாம். ஆஹ் அது வந்து நமக்கு ஆஹ் எவ்வளவு ஆர்கானிக்காக இருக்குன்னு தெரியாதுங்கிறதால நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியில கல்லுப்பு மஞ்சத்தூள் கலந்து அதுல இந்த காய்கறிகள் பழங்களை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மெத்தட்ல வந்து நம்ம கிடைக்கிற பொருட்களை நம்ம அதில் இருக்க கெடுதலை நம்ம நீக்கி அதை எடுத்துக்கிறதுக்கு இந்த வசதியாக இருக்கும். அடுத்து முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம வாங்குற பொருள் ஆர்கானிக் அப்படின்ட்டு செக்கு எண்ணெய், சுத்தமான ஆர்கானிக் மஞ்சள் பொடி, மசாலா பொடி இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அது எந்த அளவுக்கு நம்பகமாக இருக்குது அப்படின்னு தெரியல. நாங்கள் இதுக்கு வந்து நம்ம சொல்யூஷன் வந்து என்னென்னா, நம்மளை மாதிரியே ஆரோக்கியமான பொருட்களை தேடுற நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு அதுக்கான மூலப்பொருட்கள், இப்போ கடலை எண்ணெய் வேணும் அப்படின்னா கடலை வந்து நிறையா வாங்கி ஒரு ஒரு மூட்டையை வாங்கி செக்கு எண்ணெய் ஆட்டுற இடத்துல கொடுத்து நம்மளே ஆட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மசாலா பொருட்கள் மஞ்சள் இல்லை சாம்பார் தூள், மல்லித்தூள் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் வேணுங்கிறப்ப நம்ம இந்த மாதிரி டீமாக சேர்ந்து செய்கிறப்ப வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸை மொத்தமாக வாங்கி அதை அரைச்சி தர கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு மலிவாகவும் இருக்கும், நமக்கு நம்பகமாகவும் இருக்கும். நம்ம பயன்படுத்துகிற பொருள் வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு வெளியிலேருந்து வாங்குற பொருட்கள் பாக்கெட் பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம்னாலே இது ரொம்ப உதவியாக இருக்கும் நமக்கு. அடுத்தது நம்ம வியாதிகள் குறித்து ஒரு பயம் இருக்கு எல்லாத்துக்குமே.
அது சின்ன வயசுலேருந்து அது பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்திட்டாங்க. சளி வந்த பயம், இருமல் வந்த பயம், தும்மல் வந்த பயம், காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, எது வந்தாலும் ஒரு பயம் வந்துடுது. அப்புறம் போய் அவச பயந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை மருந்து எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா வந்து அந்த இதே ரொட்டீனாக எடுத்துட்டு இருக்கப்ப வந்து நமக்கு அந்த வியாதிகள் மேலே பயம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த செயல்கள் பற்றி நமக்கு சரியா புரிதல் இல்லை. நம்ம வியாதிகள் பற்றி ஒரு சரியான புரிதல் இருந்தது அப்படின்னா இதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு பெரிய வீடியோ எக்ஸ்பிளைன் போட்டிருக்கோம். அதாவது நோய்கள் உருவாகும் விதம், குணமாகும் வழிகள், அதில் வந்து நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். தீவிர நோய்கள், அதாவது அக்யூட் டிசீசஸ்னா என்ன, அதை வந்து நம்ம இயற்கையாக குணமாகாமல் மருந்து மாத்திரை வச்சு சப்ரஸ் பண்ணுறப்ப அது நாட்பட்ட நோய்களாக எப்படி மாறுது, அந்த நாட்பட்ட நோய்களையும் நம்ம மருந்து மாத்திரை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு சப்ரஸ் பண்ணி வச்சு அது எப்படி அழிவு நோய்களாக மாறுது, அப்போ அதுலேருந்து குணமாகுறதுன்னா எப்படி குணமாகும், இந்த விவரங்களை வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கான லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எல்லாருமே சொல்ல முக்கியமான காரணம் வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்குது, நேரமே கிடைக்க மாட்டேங்குது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து பண்ணவே முடியல. அப்படிங்கிறப்ப இதுக்கெல்லாம் வந்து என்ன ரீசன்னா, நம்மளால ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஒழுங்கு இல்லை. அதுதான் வந்து ஒரு உண்மையான காரணம். அந்த ஒழுங்கின்மையை வந்து நம்ம ஒரு DISCIPLINE கொண்டு வந்தாதான் வந்து அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். அந்த டிசிப்ளினை எப்படி கொண்டு வருது, அதுலேயுமே நிறைய சேலஞ்சஸ் இருக்கேன். நம்ம ஒரு டிசிப்ளினாக காலையில் எந்திரிச்சோடனே ஒன்று செய்யணும் திட்டமிடுறோம், ரெண்டு நாள் செய்கிறோம், மூணு நாள் செய்கிறோம், ஆனால் தொடர்ந்து செய்ய முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான DISCIPLINE கொண்டு வரதுன்னு சிரமங்கள் இருக்குது. சின்ன சின்ன டெக்னிக்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதாவது வந்து ஒரு டூ do list மாதிரி எழுதிக்கலாம். ஒரு பேப்பரில் இன்னைக்கு காலையில எந்திரிச்சோடனே இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள், எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது, வாக்கிங் போகணுங்கிறது, இல்லை முக்கியமான வேலையோ வீட்டு வேலையோ ஆஃபீஸ் வேலையோ ஏதோ ஒன்று, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எழுதி வச்சுக்கிட்டே வந்து அப்பப்போ இதை பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்கள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இதை செய்யணும் செய்யணும் அப்படின்னு நம்ம ரிமைண்ட் பண்ணிட்டு அதை செய்யணும். இது ஒன்று ஆப்ஷன். இல்லாட்டினா இதே மாதிரி நம்ம ஸ்டிக்கி நோட்ஸ்ன்னு நம்ம வாங்கி அதை சும்மா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை எழுதி ஒட்டி வச்சுக்கலாம். எங்கேயாவது ஃப்ரிட்ஜில், செவுத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு நம்ம பார்த்துட்டு அது ஒரு சின்ன ரிமைண்டர் மாதிரி நமக்கு கொடுக்கும். அடுத்து மொபைல் அலாரம் நம்ம வச்சுக்கலாம், ரெக்கரிங் அலாரம் இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை தள்ளிப்படாமல் இதை செய்யறதுக்கு இந்த மெத்தட் வந்து உதவியாக இருக்கும். இதையும் தாண்டி செய்ய முடியல, நம்ம அந்த டிசிப்ளினை கொண்டு வரது நிறைய சேலஞ்சஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சஜஷன் தான் நான் சொல்லுவேன்.
என்னன்னா ordinary person versus extraordinary person என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் இல்லை, வேலைப்பளு, இந்த சவால்கள் வந்து எல்லாத்துக்குமே தான் இருக்கு. ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து அதையெல்லாம் எதிர்கொண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வாழ்க்கையில உடல்நல பிரச்சனையோ, தொழிலோ, வேலையோ, ஏதோ ஒன்று எதுவாக இருந்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணி அதை அதுலேருந்து வெளியே வர்றாங்க. அது எப்படின்னா அந்த டிசிப்ளினை கொண்டு வர்றப்ப தான் அவங்களால அந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சனை கொண்டு வர முடியுது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் சராசரி மனிதனா இல்லை எக்ஸ்ட்ராடினரி பர்சனா? இந்த கேள்வி நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டுக்குங்க. அப்போ நீங்களே சராசரி, இதை டிசிப்ளின் உங்களால் கொண்டு வர முடியாது அப்படின்னு நீங்களே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சராசரி மனிதன் அப்படின்னு நீங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான அர்த்தம். இல்லை நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சன், மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிசிப்ளினை உங்களால் கொண்டு வர முடியும். நம்ம வகுப்புகள் நிறைய பேர் அட்டன் பண்ணி அதில் பயனடைஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி நம்ம குழுக்கள்லையோ தனிப்பட்ட முறையிலையோ உங்களோட உடல்நல பிரச்சனைகளுக்கு சந்தேகங்கள் கேட்டு விளக்கம் சொ நான் சொல்லியிருக்கேன். இதனால் பயன் அடைஞ்சவங்க உங்களோட விருப்பத்தொகையை வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பலாம். ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.